AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் வந்து அகந்தை வந்து அழிவினை தரும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரோட திருவிளையாடலை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி இப்போ கிருஷ்ண பரமாத்மாவும் அகந்தை வந்து அழிக்கிறாரு. அதில் வந்து ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னன்னாக்கா, அந்த கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் கருடன் வந்து கேட்கறது, என்னை விட வேகமாக பறக்கக்கூடியவர் யாராவது இருக்காரு, நான் தானே நல்லா வேகமாக பறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்வத்தோட கேட்கறது. அதே மாதிரி சக்கரம், பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் வந்து என்ன சொல்றதுன்னா, நான் தான் வந்து பக்தர்களுக்கு வந்து வேகமாக வந்து நான் தான் அவளை காத்து அருள் புரிகிறேன், என்ன மாதிரி காக்கிறதுல யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கரம் வந்து சொல்றது. அப்புறம் கிருஷ்ணனுடைய மனைவி ஆகிய ருக்மணி தேவி என்ன சொல்றான்னாக்கா, கிருஷ்ணர்கிட்ட போய் யுகத்துல உனக்கு வந்து சீதை தான் வந்து மனைவி, ஆனா சீதையோட நான் தானே அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கிறா. ஆக மொத்தத்துல ஒவ்வொருத்தரோட கேள்வியிலையும் அவளுக்கு வந்து அந்த தான் அப்படிங்கிற அகங்காரம் வந்து இருக்கு. அதாவது தான் தான், தன்னோட மற்ற யாரும் இல்லை அப்படிங்கிறது இருக்கு. இவாளுக்கு மூணு பேர்த்துக்கும் ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாருனாக்கா, முதல்ல கருடனை கூப்பிட்டு ஒரு இடத்த சொல்லி அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருக்காரு, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி உன்னை பார்க்கறதுக்கோசரம் ராமபிரான் வந்து காத்துட்டு இருக்காரு, நீ உடனே வா அப்படின்னு போய் அந்த இடத்த சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கருடன்ட்ட சொன்னோடனே கருடன் பறந்து போய் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு ஆஞ்சநேயர்கிட்ட சொல்றது. அடுத்தது வந்து சக்கரம். சக்கரத்துக்கிட்ட என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணர், நீ போய் வாயில்ல நின்னுக்கோ, யார் உள்ள வந்தாலும் உள்ள விடாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாயில போய் நிக்க வச்சுடுறாரு. அடுத்து வந்து ருக்மணி தேவி கிட்ட வந்து நீ போய் சீதா மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்ட உடனே அவளும் சீதாதேவி மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வர்றாரு. கிருஷ்ணர் ராமராக மாறி வில்லு வில்லம்போட ரெடி ஆயிருக்காரு. அப்போ வந்து கருடன் போய் சொன்ன உடனே வேகமா வந்து ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி வந்துடுறாரு. பிரபு நீங்க என்னை வர சொன்ன எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷ்ணர் தானே அங்கே ராமரா இருக்காரு, கூப்பிட்டு எல்லாமே அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்போ அந்த ராமர் வந்து கேட்குறாங்க, உன்னை வாயில்ல வந்து யாருமே தடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ வந்து ஆஞ்சநேயர் என்ன சொல்றாரு, இல்லை என்னை சக்கரம் ஒன்று தடுத்தது, நான் அதை வந்து எடுத்து முழுங்கிட்டேன், ஏன்னா அவளோட சண்டை போட்டுட்டு இருந்தா நான் உங்களை வந்து பார்க்கக்கூடிய நேரம் தாமதம் ஆயிடும், அதனால நான் சக்கரத்தை முழுங்கிட்டு நான் உள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறப்போ அந்த ராமருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சீதாவா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அந்த ருக்மணி தேவி பத்தி ஆஞ்சநேயர் கேட்டாராம், இது யாரு பிரபு, உங்களுடைய இந்த சகோதரி யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து சிரிச்சுட்டே சொல்றாராம், இதுதான் ருக்மணி, நானும் வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேருடைய அகங்காரத்தை வந்து ஆஞ்சநேயர் ஒருவரை வச்சுட்டு அவர் வந்து அகங்காரத்தை வந்து அழிச்சுடுறாரு. அதாவது தான் ரகரங்களுக்கு நான் தான் முன்னாடி வருவேன் அப்படின்னு கருடன் சொல்லி இல்லையா, ஆனா அந்த கருடன் போய் சொல்லி கருடன் வர்றதுக்கு முன்னே ஆஞ்சநேயர் வந்துடுறாரு. அதே மாதிரி நான் தான் காப்பாத்துருவேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றப்போ இவருக்கு காக்கக்கூடிய தொழிலை கொடுத்தாலும் ஆஞ்சநேயர் முன்னாடி சக்கரமும் தோத்து போயிடுறது. அதே மாதிரி இவ எவ்வளவுதான் வந்து சீதையா அலங்காரம் பண்ணியிருந்தாலும் ஆஞ்சநேயர் வந்து இவளை வந்து யார் இந்த சகோதரின்னு கேட்கிற அளவு தான் இருக்காரு. ஸோ சீதையும் ருக்மணியும் ஒன்றும் ஆயிடாது அப்படிங்கிறத வந்து அழகா வந்து இது வந்து கிருஷ்ணர் வந்து அவளுக்கு உணர்த்துறாரு. இந்த கதை ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த கதையை வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.